இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடு வழங்குவதற்காக நான்கு பேர் ஏற்கனவே முன்வந்துள்ளதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். mahinda rajapaksa இன்றைய தினம் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடு வழங்க முன்வந்தோரில் தமிழர் ஒருவரும் அடங்குவதாக லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். குறித்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்வையிட வருமாறும் அவருக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதும் அவர் அங்கு சென்று பார்வையிடவில்லை. mahinda rajapaksa கொழும்புக்கு திரும்புவது குறித்து எதனையும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவர் தங்காலையில் அமைந்துள்ள தனது இல்லத்தில் சிறிது காலம் தங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் என்றும் அபேவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa Tangalle பெலியத்தையில் உள்ள தனது இல்லத்தை இன்று மாலை சென்றடைந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து mahinda rajapaksa vijerama மாவட்டத்தில் உள்ள அரச இல்லத்திலிருந்து இன்றைய தினம் வெளியேறினார். இந்த நிலையில் தங்காலையை சென்றடைந்த மகிந்த ராஜபக்சவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு சென்று தங்காலை ஹால்டன் இல்லத்தில் வசிப்பது அவரின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று மகிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் vijerama மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டிற்கு அருகில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாதுகாப்புக்கான அனைத்து பொறுப்புகளையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். vijerama இல்லத்தை தேர்ந்தெடுத்தது இடவசதிக்காக அல்ல. குறித்த இடத்தில் போலீஸ் மா அதிபரின் இல்லம் மற்றும் தூதுவர் ஆலயங்கள் அமைந்துள்ளதனால் அதி உயர் பாதுகாப்பு வலயமாகியால் இதனை தேர்ந்தெடுத்தோம். தங்காலைக்கு செல்வதனால் அவரின் பாதுகாப்புக்கு தெளிவான அச்சுறுத்தல் இருக்கின்றது. மகிந்தவின் பாதுகாப்பை குறைத்து வீட்டை விட்டு அனுப்புமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான புலம்பெயர்ந்த தமிழர்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்திருக்கக்கூடும். ஏனென்றால் புலம்பெயர்ந்த தமிழர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஏதும் நிறைவேற இருக்கலாம் என தோன்றுகின்றது. இதேவேளை mahinda rajapaksa விஜயராமாவில் அமைந்துள்ள அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரும் அவரது சிரேஷ்ட புதல்வருமான நாமல் ராஜபக்ச உருக்கமான பதிவொன்றினை வெளியிட்டுள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் பதிவொன்றை இட்டதன் மூலம் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். தனது தந்தை எங்கு ஆரம்பித்தாரோ அந்த இடத்துக்கு சென்றுள்ளார் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எல்லா விடயங்களும் எங்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த ஆரம்ப புள்ளிக்கு அவர் சென்றுள்ளார் என்று உருக்கமாக நாமல் குறிப்பிட்டுள்ளார். மெய்யான பலம் மக்களின் அன்பினால் கிடைக்கப்பெறுமே தவிர பதவிகள் வரப்பிரசாதங்களால் அல்ல என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். mahinda rajapaksa தனது vijerama இல்லத்தை விட்டு வெளியேறுகின்ற போது அரசியலை விட்டு ஒருபோதும் செல்லப் போவதில்லை என்று சூளுரைத்துள்ளார். தான் தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபடுவேன் என்றும் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மகிந்த ராஜபக்சவின் எதிர்கால அரசியல் எவ்வாறு இருக்கும் என்று ஊடகவியலாளர்கள் கேட்டபோது, நான் தொடர்ந்து அரசியலை தொடர்வேன், நான் அரசியலை தொடர்வேன், நான் ஒருபோதும் அரசியலை விட்டு விலகப் போவதில்லை என்று mahinda rajapaksa அதிரடியாக கூறினார்.
ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். இந்த நிலையில் இது குறித்த சட்டம் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு இன்று வெளியேறியமை குறிப்பிடத்தக்கதாகும். நாமல் ராஜபக்சவின் திருமண நிகழ்விற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை மின்சார சபையின் மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சுமார் இரண்டு மில்லியன் மதிப்பிலான மின்சாரம் தனியார் இல்லம் ஒன்றில் நடந்த திருமண நிகழ்விற்காக ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் வீதியை ஒளிர வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது அன்றைய மின்சார அமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் உத்தரவின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானகவின் வேண்டுகோளின்படியும் செயற்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் திருமணத்துடன் தொடர்பில்லாத தனியார் நிறுவனம் ஒன்று மின்சார கட்டணத்தை செலுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன்படி மனுதாரர் இந்த செயல் அரசாங்க அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் பெரும் ஊழல் என்றும் வாதிட்டுள்ளார். அத்தோடு மின்சார சபையின் பிரதிநிதிகள் தங்களுக்கு கிடைத்த உத்தரவுகளை மட்டுமே பின்பற்றியுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவிற்கு என பற்றைச்சீட்டு அனுப்பப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்றாம் பிரிவின் கீழ் மனுவை தொடர அனுமதி வழங்கிய நீதிமன்றம் அடுத்த விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பதினேழு அன்று நடத்த தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் நாமல் ராஜபக்ச திருமண மின்சார செலவினம் தொடர்பான வழக்கு சட்ட ரீதியாக முழுமையான விசாரணைக்கு நகர்ந்துள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.